தவக்காலத்தினுடைய மூன்றாவது வாரம் புதன்கிழமை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இணைச்சட்ட நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற பழைய உடன்படிக்கை நூலினுடைய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
நீங்கள் என் கட்டளைகளை ஏற்று பின்பற்றி நடங்கள். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, அருள் வார்த்தைகள் 1 மற்றும் 5 முதல் 9 முடிய. மோசே மக்களை பார்த்து கூறியது: இப்பொழுது இஸ்ரவேலரையே கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். இந்த நியமங்களை கேள்வியுறும் அனைவரும் உண்மையில் இப்பேரினம் ஞானமும் அறிவாற்றலும் கொண்ட மக்களால் ஆனது என்பர். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டாம்? நான் இன்று நேர்மைமிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டாம்? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 147. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலைவாழ்வும் அளிக்கின்றன.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லி என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே
ஆண்டவரே, மாட்சி
ஆண்டவரே, மாட்சி
மாட்சி
உமக்கே.
உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 5, வாக்குகள் 17-19 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். எனவே இந்த கட்டளைகளிலே மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கின்றவர் விண்ணரசிலே மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்றுக் கொடுக்கின்றவரோ விண்ணரசிலே பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, கற்றுக் கொடுப்பது என்பது ஒரு கலை. கற்றுக் கொடுக்கின்ற யாவருமே இறை பணி செய்கின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. கற்றுக் கொடுக்க வாய்ப்புள்ளவர்கள் தான் கற்றதை மாத்திரமே கற்றுக் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எதனை அவர்கள் வாழ்வாக்கி இருக்கின்றார்களோ அதனை கற்றுக் கொடுக்கின்ற போதுதான் உண்மையிலேயே கற்றுக்கொள்ளப்பட இருக்கின்ற மாந்தர்கள் உண்மையிலேயே பலன் பெறுவார்கள் என்பது உண்மை. ஆக இவர்கள் எல்லாருமாய் சேர்ந்து மிகுந்த பயன் விளைவிக்க முடியும் சமூகத்திலே என்பதுதான் உண்மையும் கூட. இந்த நல்ல அற்புதமான நாளிலே மிகப்பெரிய ஆசிரியராக, முதல் ஆசிரியராக இருக்கின்ற ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்ற உன்னதமான ஒரு பாடம் என்ன என்று சொன்னால், நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், எல்லாவற்றையுமே கடைபிடித்து கற்றுக் கொடுக்கின்றவரோ விண்ணரசிலே மிகப்பெரியவராய் இருக்கின்றார் என்று கூறுகின்றார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இணைச்சட்ட நூலிலே மோசே தன்னுடைய மக்களை பார்த்து சொன்னபோது அவர் கூறுகின்ற வார்த்தைகளும் இதுவாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் உங்களுக்கு கற்றுத்தந்த பாடத்தை நீங்கள் தலைமுறை தோறும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும்? ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கின்றார். அவர் அவரை பின்பற்றுகின்ற எல்லாருக்குமே நிறைவான ஞானத்தையும் அறிவாற்றலையும் தருகின்றார். அது மட்டுமல்ல, நாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு மிக நெருக்கமாகவே நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே அவரை பின்பற்றுகின்றவர்கள், அவருடைய நியமங்களை பின்பற்றுகின்றவர்கள் உண்மையிலேயே நிறைவான வாழ்வை பெற்றுக் கொள்ளுவார்கள் என்கின்ற இந்த ஒரு செய்தியை நீ தலைமுறை தோறும் மற்ற பிற மாந்தர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இணை சட்ட நூலிலே நாம் வாசிக்க பார்த்தோம். அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்கு சொல்லுகிறது, உங்களது வாழ்நாள் முழுவதையும் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம், உங்கள் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்துச் சொல்லுங்கள் என்று கூறுகின்றார். எனவே ஆண்டவருடைய மேலான நலன்களை எல்லாம் நாம் தலைமுறை தோறும் எடுத்துச் சொல்வது என்பது நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பணி. ஆண்டவர் தாமே நம்மோடு கூட இருக்கின்றார். நம்முடைய குரலையும் அவர் கேட்கின்றார். அவர் நமக்கென வகுத்து வைத்திருக்கின்ற நியமங்களையும் சட்டதிட்டங்களையும் முறைமைகளையும் முறையாய் கடைபிடித்து நாம் கற்றுக் கொடுக்க முற்படுகின்ற பொழுது கேட்போருக்கும் அது பயன் விளைவிக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆக அத்தனை பேருமாக கற்றுக் கொடுக்கின்றவரும் சரி, கற்றுக்கொள்ள பெற இருக்கின்றவர்களும் சரி, ஆண்டவருடைய முறைமைகளை கற்பனைகளை ஏற்று கடைபிடித்தால் அது உண்மையிலேயே ஆண்டவருக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய அது புகழாக இருக்கும் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மையாய் இருக்கின்றது. இத்தகைய ஒரு செயலை நாம் செய்ய முற்படுகின்ற பொழுது நாம் அத்தனை பேரும் விண்ணரசிலே மிக பெரியவராக இருப்போம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை ஆண்டவர் நமக்கு வாக்களித்திருக்கின்றார். வாக்கு மாறாத தேவனினுடைய நாமத்தை துதிப்போம், புகழுவோம், பிறருக்கு கற்றுக் கொடுப்போம். அத்தகைய நல்ல மேலான வாழ்வு நமதாக இந்த நாள் இனிமையாய் உங்களுக்கு அமையட்டும். ஆமென்.